திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருஞான சம்பந்தர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
கேந்திர பெருமானுக்கும் பிராட்டிக்கும் நாலாம் திருமுந்துரு பதிகம்.
கருவாய் கிடக்கும் கடலே நெறியும் கருத்துரையே ஒருவாய் கெழுகின்ற நாமம் பயின்றேன் உணரலால் திருவாய் பொய்யன் நீரழிந்தேன் கருவாய் சிவகரி பாதி உயிரானே.
கேந்திர பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஐந்தாம் திருமுந்துரு பதிகம்.
மாசில் துயிலையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் ஈரக வேலியும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் என்ற இணையை நிழலே.
கேந்திர பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஆறாம் திருமுந்துரு பதிகம்.
ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருமகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியென்னை வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையார் தராத செம்பொற்சோதி.
திருநாவுக்கரசர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருநாவுக்கரசர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருநாவுக்கரசர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
கேந்திர பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஏழாம் திருமுந்துரு பதிகம்.
பெருமாளே அருளால் எத்தால் மறவாதே நிலைச்சில்லை உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையம் அத்தா உரைக்கலால் ஐயே எனலாமே.
சுந்தரர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சுந்தரர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சுந்தரர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
கேந்திர பெருமானுக்கும் பிராட்டிக்கும் எட்டாம் திருமுந்துரு பதிகம்.
வேண்ட கட்டளை அறிவோயினி, வேண்ட முழுது கதோயினி, வேண்ட மயமார்க்கு அறியோயினி, வேண்டியனை பணிவந்தாய், வேண்டிய யாது அருள் செய்வாய், யாரும் அறிவே வேண்டி நல்லார், வேண்ட பரிசு ஒன்று உண்டியதில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே.
மாணிக்க வாசகர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
மாணிக்க வாசகர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
மாணிக்க வாசகர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
கேந்திர பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒன்பதாம் திருமுந்துரு பதிகம்.
ஒளிவளர் விளக்கே உலகெல்லாம் ஒன்றே, உலகு சூழ் கடலோர் ஒளிவளர் பள்ளி திரள்மணி குன்றே, சித்தத்துள் சித்திக்கும் தேனே, அழிவளர் உள்ள ஆனந்த கனியே, அம்பலம் ஆடலக்காக வெளிவளர் தெய்வ கூத்தகத்தாயே, தொண்டனே விளங்கும் விளக்கே.
சேரமான் பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சேரமான் பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
சேரமான் பெருமான். கேந்திர பெருமானுக்கும் பிராட்டிக்கும் பத்தாம் திருமந்திர பதிகம்.
யாவருக்குமாம் இறைவனுக்கோ கச்சிலை, யாவருக்குமாம் கத்துவோர் வாயிலை,
திருமூலர் திருவடிகள், திருமூலர் திருவடிகள், திருமூலர் திருவடிகள். வெங்கட பெருமானுக்கும் பிராட்டிக்கும் 11ஆம் திருமண பதிகம்.
மாற்றம் பல விளக்க வேண்டாம் மனநெஞ்சே, கட்டை சடையங்கள் காலத்தின் நெற்றிக்கண், ஆறா அமுதின் திருவாமம் அங்கெருக்கும், சோராமல் எப்பொழுதும் சொல்.
நமச்சிவாய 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 எந்த பெருமானுக்கும் பிராட்டிக்கும் தனம் தரும் கல்வி தரும்
நமச்சிவாய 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 நமச்சிவாய. ஒரு நாளும் தளர்வனையா, மனம் தரும் தெய்வம் வண்ணம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா, இனம் தரும் நல்வினை எல்லாம் தரும் அன்பர் எங்களுக்கு கணம் தரும் பூங்குழலார் எல்லாம் கடைக்கண்டே.
ஏறு மயில் ஏறி விளையாடும் முகமொன்று, அடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, மாறுபடை சூரனை வதைத்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கதிர்வேலனுக்கு, கார்த்திகேயனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேல்வாகும் இசை என் அன்பு பாலிக்குமாக என்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவையே, இன்னும் பாலிக்குமோ இப்பிறவையே. நம பார்வதி பதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அவாய் நகர்ந்தவே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சீக்கிரம் ஏம்மா, இங்கே தான் சொல்லுமா, கண்ணு தெரியாதா? அதிலே பார்த்து சொல்லுங்க, லாஸ்ட்ல இருக்கு பாருங்க.
ஓம் அப்பா போற்றி, ஓம் அரணே போற்றி, ஓம் அமுதே போற்றி, ஓம் அழகே போற்றி, ஓம் அத்தா போற்றி, ஓம் அற்புதா போற்றி, ஓம் அருளா போற்றி, ஓம் அமலா போற்றி, ஓம் அரியோய் போற்றி, ஓம் அருளவா போற்றி, ஓம் அருளே போற்றி, ஓம் அண்ணா போற்றி, ஓம் ஆதியே போற்றி, ஓம் ஆரகா போற்றி, ஓம் ஆருவே போற்றி, ஓம் ஆரகா போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் போற்றி, ஓம் ஆருடா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இறப்பா போற்றி, ஓம் இன்பா போற்றி, ஓம் ஈசா போற்றி, ஓம் உடையாய் போற்றி, ஓம் உணர்வே போற்றி, ஓம் உயிரே போற்றி, ஓம் ஊழியே போற்றி, ஓம் எண்ணே போற்றி, ஓம் எழுத்தே போற்றி, ஓம் எங்குணா போற்றி, ஓம் எரியா போற்றி, ஓம் எரியாய் போற்றி, ஓம் ஏகா போற்றி, ஓம் ஏழிசையே போற்றி, ஓம் ஏகந்தா போற்றி, ஓம் ஐயா போற்றி, ஓம் ஒருவா போற்றி, ஓம் ஒப்பிலா போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஒளியே போற்றி, ஓம் ஓங்காரா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கதிரே போற்றி, ஓம் கதியே போற்றி, ஓம் கனியே போற்றி, ஓம் கலையே போற்றி, ஓம் காருண்யா போற்றி, ஓம் குறியே போற்றி, ஓம் குருவே போற்றி, ஓம் கூத்தா போற்றி, ஓம் சகையா போற்றி, ஓம் சங்கரா போற்றி, ஓம் சதுரா போற்றி, ஓம் சதாசிவா போற்றி, ஓம் சிவமே போற்றி, ஓம் சிவனே போற்றி, ஓம் சித்தா போற்றி, ஓம் சீரா போற்றி, ஓம் சுடரே போற்றி, ஓம் சுந்தரா போற்றி, ஓம் செல்வா போற்றி, ஓம் செங்கனா போற்றி, ஓம் செங்கோலா போற்றி, ஓம் சொல்லே போற்றி, ஓம் நாயே போற்றி, ஓம் நாணமே போற்றி, ஓம் தமிழே போற்றி, ஓம் தத்துவா போற்றி, ஓம் தலைவா போற்றி, ஓம் தங்கையே போற்றி, ஓம் தாயே போற்றி, ஓம் தாண்டவா போற்றி, ஓம் திங்களே போற்றி, இசையே போற்றி, ஓம் திரிசூலா போற்றி, ஓம் துணையே போற்றி, ஓம் தெளிவே போற்றி, ஓம் தேவதேவா போற்றி, ஓம் தோடா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் அன்பா போற்றி, ஓம் நஞ்சுண்டா போற்றி, ஓம் நான்மறையா போற்றி, ஓம் நிறைவே போற்றி, ஓம் நினைவே போற்றி, ஓம் நீலகண்டா போற்றி, ஓம் நெறியே போற்றி, ஓம் பண்பே போற்றி, ஓம் பித்தா போற்றி, ஓம் புனிதா போற்றி, ஓம் புராணா போற்றி, ஓம் பெரியோய் போற்றி, ஓம் பொருளே போற்றி, ஓம் பொங்கரவா போற்றி, ஓம் மணியே போற்றி, ஓம் அதிசிரியே போற்றி, ஓம் மருந்தே போற்றி, ஓம் மலையே போற்றி, ஓம் மஞ்சா போற்றி, ஓம் மணவா போற்றி, ஓம் மெய்யே போற்றி, ஓம் புனிதே போற்றி, ஓம் முத்தா போற்றி, ஓம் முதல்வா போற்றி, ஓம் வாழ்வே வாழ்வே போற்றி, ஓம் வையே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமான் இங்கே எழுந்தருளி அனைத்து விதமான நன்மையும் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு, உங்களுடைய கோரிக்கை எதுவென்றாலும் இன்று எம்பெருமான் எம்பெருமானிட்டை தெரிவித்தால் கண்டிப்பாக அந்த கோரிக்கை நிறைவேறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய விண்ணப்பத்தை வைங்க. சாமி எனக்கு இது வேணும், சாமி இது நடக்கணும், இது பண்ணணும் அப்படின்னு வச்சு சாமி எல்லாம் பண்ணுவாங்க.
வேண்டிக்கிங்க. எழுதுற பெருமானுக்கு வேண்டிங்க வேண்டிங்க வேண்டிங்க. எனக்கு இது வேணும். மார்கழி மாசம் தான். ஏன் மார்கழி மாசம் நம்ம மாடவீதி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் பூஜை செய்கிற மாசம் தான் இந்த மார்கழி மாசம். மாதத்தில் சிறந்த மாதம் மார்கழி மாதம். இப்ப நம்ம வெளியில மாடவீதி வரும்பொழுது ஓசோன் என்ற ஒரு படலம் இருந்து அதிகமாக வரக்கூடும். அதை நம் உடலில் ஏற்றிக் கொள்வதற்காக நம் முன்னோர்கள் இந்த மார்கழி மாதம் பஜனை வர சொன்னாங்க. நோய் நொடியெல்லாம் நமக்கு வராதுன்றதுக்காக இது நடந்தது. வேந்திர பெருமானது முன்னாடியும் 12ஆம் திருமுறை ஒரு பதிவு.
உலகெல்லாம்
கிட்ட வைமா.
அனைத்து
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, வாய் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு உருமணி போற்றி, குற்றாலத்தில் கூத்தா போற்றி, கோயில் வேங்கி கோவே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
நல்லா வெளியே எடுத்து போய் போட்டு. எடுத்து வெளியே
அத அடுப்புல போய் ஆட்டாம வெடிக்க கண்ணன்.
இந்தாம்மா, இங்க.
ம். ம். நல்லா இருக்கு. இவரா? அதெல்லாம் பார்த்துக்கலாம். ம். அம்மா, அந்த சுக்கு காப்பி கொடுமா. கசாயம் சாப்பிடு, கசாயம் சாப்பிடுங்க எல்லாம். கசாயம் சாப்பிடுங்க. தட்டுறேன். யாரு? ரெண்டு பேருக்குமா? வா வா, அந்த மேடம். ம். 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 இதே போதும். ஓ ஓ, சரி, மணி ஆ, சந்தோஷம். ஆ, கசாயம் சாப்பிடுங்க. ஆ. இதை எப்படி ஆஃப் பண்ணுறது? லைவை லைவ் ஆஃப் பண்ணு.
அப்படியே கையில தான் கொஞ்சம் எடுத்து அவனுக்கு. கூப்பிடு, கூப்பிடு.